ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 244. ஓம் காகா தீட்சித ரக்ஷயாம் துரீணுகமி தீரகாய நமக. காக்கா சாஹிப் தீட்சிதரை ரட்சிக்கும் சுமை என்னுடையது என்று பிரகடனம் செய்தவருக்கு நமஸ்காரம். காக்கா சாஹிப், அதாவது ஹரி சீதாராம் தீட்சித் என்ற பக்தர் தமது உயர்ந்த அந்தஸ்துமிக்க வாழ்க்கையை, வளமான வக்கீல் தொழிலை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு சாய்பாபாவை பூரணமாக தஞ்சமடைந்தவர். எதிர்பாராத விதமாக காலில் ஏற்பட்ட ஊனத்தால் பாதிக்கப்பட்டிருந்ததால் பாபாவிடம் வந்த தீட்சித் உடல் ஊனத்தை மறந்து முற்றிலும் ஆன்மீக பாதையில் திருப்பப்பட்டு விட்டார். லௌகீக வாழ்க்கையில் தீட்சிதருக்கு எல்லா மனிதர்களைப் போலவே அவ்வப்போது துன்பங்கள், இன்னல்கள் முன்வந்து வாட்டும். தம்மிடம் பூரணமாக சரணடைந்து விட்ட இந்த பக்தரின் பொறுப்பு முழுவதையும் தாமே ஏற்றுக்கொண்டு அவர் எல்லாவித கஷ்டங்களிலிருந்தும் காப்பாற்ற எப்போதும் தயாரான நிலையில் உள்ளதாக பாபா அபயமளித்தார். பாபா பூத உடலுடன் இருந்தபோது ஆயிரக்கணக்கான மக்கள் அவரை நாடி வந்த போதிலும் ஆன்மீக பலம் பெற வேண்டும் என்று வந்து அப்படி பெற்றுவிட்ட சில பக்தர்களுள் காக்கா சாஹிப் தீட்சித் முதன்மையானவர். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.